ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த பொருளை மட்டும் நம்ம இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி நம்முடைய தலையணைக்கு அடியில் வைத்து நம்ம தூங்கி வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குமாம். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். அதுவும் இந்த பெருமாள் பொருளை நாளை வருகின்ற sarva ekadasi நாள்ல நம்ம இதை செய்து தூங்கி வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குமாங்க. நாளை january இருபத்தி ஒன்பது sarva ekadasi. தை மாதத்துல வருகின்ற இந்த சர்வ ஏகாதசியை நமக்கான ஒரு நாளா பயன்படுத்தி கொள்ளணும். அப்படி பயன்படுத்தி கொண்டு காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம தலையணைக்கு அடியில வைத்து தூங்கி வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையவே இது மாற்றி கொடுக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருளை பற்றி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில முழுமைக்கும் காணப்போகிறோம். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்து உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த சர்வ ஏகாதசியில இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்முடைய தலையணைக்கு அடியில் வைத்து நம்பிக்கையோடு நம்ம தூங்கி வந்தோம் அப்படின்னா நம்முடைய கனவுகள் அனைத்துமே அமைதியாகும். பயம் குழப்பம் எதுவும் நம்முடைய இரவு நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கையில இனி வரவே வராது. பெருமாளின் அருள் கனவுகள் வழியாக நம்மிடம் வந்து பேசும். மறுநாள் காலை உங்களுடைய மனது லேசாகும். நீங்க நினைத்ததெல்லாம் மறுநாள்ல இருந்து உங்களுக்கு நடக்க தொடங்கும். அப்படிப்பட்ட நல்லது நடக்க நடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாகத்தான் இந்த ஒரு எளிய பரிகாரம் இருக்கும். எனவே காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இது உருவாக்கும். இந்த பரிகாரம் எல்லாருக்கும் சொல்லப்படாது. பெருமாள் அருள் உள்ளவர்களால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரத்தை உங்களால செய்ய முடியும். இது நீங்க தானா உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த ஒரு வீடியோ கூட உங்களுக்கு வரலாம். ஆனா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நாளைய நாள் நீங்க தூங்கும் பொழுது உங்களுக்கு இது ஞாபகத்துக்கே வராது. ஏன் அப்படின்னா இது பெருமாளுடைய அருள் இருப்பவர்கள் மட்டுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும். அப்படி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க இந்த சர்வ ஏகாதசி நாள்ல செய்து விட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். மறுநாள்ல இருந்து நீங்க நினைத்தது அனைத்தும் உங்களுடைய வாழ்ல உங்களுடைய வாழ்நாள்ல கிடைக்க தொடங்கும். ஆனா இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டிய இந்த ஒரு பொருள் அப்படிங்கிற அந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க மறந்து விடுவீங்க. மறுநாள் வந்தவுடன் அந்த இரவு நேரம் நீங்க தூங்குகின்ற நேரம் வந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திர இந்த ஒரு பரிகாரத்தை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க மறந்து விடுவீங்க. இதை யாரால பண்ண முடியும் அப்படின்னா பெருமாளுடைய அருள் முழுமையாக இருப்பவரால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கிறார். sarva ekadasi அப்படிங்கிறது விஷ்ணுவோட தத்துவம் உச்சத்துல இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த ஒரு நாள்ல நம்ம பகல்ல நாம் செய்கிறோம், என்னதோ பூஜைகள் செய்துக்கிறோம், ஏதேதோ வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவுதான் நம்ம வேண்டி வழிபட்டாலும் இந்த இரவு நேரத்துல செய்கின்ற சில சில பரிகாரங்கள் மாதிரி இந்த பெருமாளின் சக்தியானது கிடைக்காது.
பகலை விட இரவு நேரத்துல நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு சக்தியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்குமா. இரவுல நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும் பொழுது நம்முடைய மனசு அமைதியா இருக்கும். ஆத்மா நம்ம மனது முழுவதும் திறந்திருக்கும். கனவுகள் வழியாக தேவ சக்தி நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்து முடித்த உடனே நம்ம தூங்கி விடுவோம். அப்படி தூங்கும் பொழுது அந்த இரவுல நம்மளுடன் வந்து பெருமாளாக இருக்கட்டும், தெய்வ சக்திகளாக இருக்கட்டும், தெய்வ சக்திகள் அனைவரும் நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க. அதனால தான் இரவு நேரங்களில் நம்ம பரிகாரம் செய்யணும் அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறிக்கொண்டிருந்தார். அந்த பெருமாளுடைய பொருள் என்ன? துளசி இலைகள் தாங்க. இல்லை அப்படின்னா துளசியோட தண்டு. துளசி இலைகளுக்கு பதிலாக இந்த துளசி தண்டுகளை நீங்க இரவு நேரங்கள்ல தூங்கும் பொழுது இப்படி உங்களுடைய தலையணைக்கு அடியில வைத்து நீங்க தூங்கணும். ஆமாங்க, இந்த உலகத்துல பெருமாள் நேரடியாக வாசம் செய்வதாக சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தாவரம் அப்படின்னா அது இந்த துளசி செடிகள் தான். இது பெருமாளுடைய மறு உருவமாகவும் இந்த துளசி செடிகள் கருதப்பட்டு வருகிறது. துளசி இருக்கிற இடத்துலதான் நாராயணன் இருக்கிறானாங்க. துளசி எங்கெல்லாம் நீங்க வைத்திருக்கீங்களோ அந்த ஒரு இடத்துல பெருமாள் வந்து விடுவார். அதே போல இந்த ஒரு நேரத்துல sarva ekadasi, இந்த ஒரு நாள்ல நீங்க துளசி செடிகளையோ இல்லைன்னா துளசி இலைகளையோ துளசி தண்டுகளையோ நீங்க உங்களுடைய தலையணைக்கு அடியில வைத்து தூங்கும் பொழுது பெருமாள் உங்களை தேடி வந்து விடுவார். உங்களுக்குள்ள இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்த்து வைப்பார். ஏன்னா இந்த ஒரு நாள் பெருமாளுக்குரிய நாள். இந்த ஒரு நாள்ல யார் வேண்டுமானாலும் இந்த துளசி இலைகளை உங்களுடனே நீங்க வைத்து செயல் நீங்க வைத்து வழிபட்டாலும் சரி, இல்லைன்னா அந்த இலைகளையோ இந்த தண்டுகளையோ உங்களுடனே நீங்க வைத்திருந்தாலும் சரி, பெருமாள் உங்களுக்கு நடக்க இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக ஒரு தீர்வை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஒரு துளசி இலைகளை நம்ம தலையணைக்கு அடியில எப்படி வைக்கணும் அப்படின்னா, தலையணைக்கு அடியில நம்ம வைத்து தூங்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய கனவுகள், நம்முடைய நினைவுகள் எல் இவை எல்லாம் கூடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா நம்முடைய தலையணை தாங்க. அப்படிப்பட்ட அந்த தலையணையில நம்ம துளசிகளை வைக்கும் பொழுது கெட்ட எண்ணங்களை உறிஞ்சிக்கிடும். அந்த ஒரு துளசி நம்முடைய மனதிற்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் நம்மை சுற்றி செயல்படக்கூடிய தீய சக்திகளையும் அந்த துளசி உறிஞ்சிக்கிடும். விஷ்ணு அதிர்வை பரப்புவார். நம்ம உடல் முழுவதும் அதிர்வை பரப்பி மனசை சுத்தம் செய்வார். இதனால மிக பெரிய அளவுல நமக்கு நன்மைகள் நடக்கும். அதனால தான் துளசியை நம்முடைய தலையணைக்கு அடியில வைத்து தூங்கும் பொழுது நம்முடைய சிந்தனை சுத்திகரிக்கப்படும், கனவும் சுத்திகரிக்கப்பட்டு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களும் கெட்ட கெட்ட கனவுகளும் நம்முடைய வாழ்க்கையில வராம தடுத்து நிறுத்துமாங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இதை செய்வதற்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது ஒரு சரியான நாள். அன்றுதான் sarva ekadasi. இந்த ஒரு நாள்ல இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்பாக ஒண்ணு அல்லது மூணு எண்ணிக்கையில துளசி இலைகள் வேணும். இந்த துளசி இலைகள் உலர்ந்த துளசி இலைகளாக இருக்கக்கூடாது, பச்சை பசேர்னு இருக்கணும். அந்த ஒரு நேரத்துல நீங்க தூங்குவதற்கு முன்னாடி மாலை நேரத்துல அந்த துளசி இலைகளை பறித்து நீங்க மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில பூஜை செய்து அங்கேயே பூஜை அறையில வைத்திருங்க. வைத்து விட்டு அதற்கப்புறமா அந்த ஒரு துளசி இலைகளை கொண்டு வாங்க. கொண்டு வந்து அதை நீங்க எப்படி உங்க தலையணைக்கு அடியில வைத்து தூங்கணும் அப்படின்னா, முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய கைகளை சுத்தபத்தமா கழுவி இருக்கணும். இல்லைன்னா இது நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாள்ல மட்டும் நீங்க குளித்து விட்டு தூங்கி வந்தீங்க அப்படின்னா மிகவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
துளசியை உங்களுடைய கண்ணுல ஒத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய கண்கள்ல ஒத்துக்கொண்டு அதற்கப்புறமா மனசுக்குள் நீங்க சொல்லணும், பெருமாளை இன்று இரவு என் மனதை நீயே காத்தருளு அப்படின்னு கூறிக்கொண்டு துளசியை ஒரு சுத்தமான துணியில சுற்றிக்கோங்க. சுற்றி தலையணை கடியில நீங்க வைத்து விடுங்கள். இப்படி மட்டும் வெறும் துளசியை மட்டும் நீங்க வைத்தாலே போதும், அதுதான் பெருமாளுடைய மறு உருவமா கருதப்படுது. அப்படிப்பட்ட துளசியை ஒரு ஏதாவது ஒரு சிறிய துணியில ஒரு மூடை போல கட்டி கொள்ளுங்கள். கட்டி கொண்டு இரவு தூங்குவதற்கு முன்பாக தலையணை கடியில அதை வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறிக்கொண்டு அந்த ஒரு நாள் இரவு நீங்க தூங்கி விடுங்க. நிச்சயமா மறுநாள் நீங்க எழுந்து பார்க்கும் பொழுது பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில நிச்சயமாக ஏற்படும். முக்கியமா உங்களுடைய கெட்ட கனவுகள் அனைத்தும் இந்த ஒரு நேரில் இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில வருவதே குறைந்துவிடும். காரணம் இல்லாமல் ஏற்படுகின்ற பதட்டங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். மனசுல அவ்வளோ அமைதி அதிகரிக்கும். தீர்வில்லாத பிரச்சனைகளுக்கு திடீர் தெளிவானது உங்களை தேடி வரும். பெருமாளின் பாதுகாப்பு உணர்வு உங்களுக்கு மேம்படும். பலரும் சொல்லுவாங்க, பலர் செய்து அவங்களுடைய அனுபவத்தை இந்த ஒரு நேரத்துல கூறுவாங்க. அன்று இரவு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அமைதியான ஒரு தூக்கம் என்னுடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னு சிலர் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டு நிச்சயமா நிச்சயமாக கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு நாளை விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளானது மீண்டும் எப்பொழுது வரும் என்று கூற முடியாது. எனவே சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாள்ல நீங்க இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையவும் இது மாற்றியமைக்கும். மறுநாள் காலையில எழுந்த உடனே அந்த துளசியை எடுத்து பூஜை அறையில வைத்து விடுங்கள். பூஜை அறையில வைக்க இல்லை அப்படின்னா துளசி செடியுடன் நீங்க சேர்த்து விடுங்க. துளசி செடிகள் இருக்கும் அல்லவா, அதனுடைய வேர் பகுதியில கூட நீங்க போர்த்து விடலாம். ஆனா இதை ஒருபோதும் நீங்க குப்பையில போடக்கூடாது, ஒருபோதும் உங்க காலாலையும் மிதிக்கக்கூடாது. இந்த ஒரு செயலை நீங்க யாருக்கும் தெரியாமல் செய்து பாருங்க. நிச்சயமா இதனுடைய பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செய்யக்கூடாது அப்படின்னு கூறுபவங்க யார் அப்படின்னா கேலியோ கேலி மனப்பான்மை இருக்கும் அல்லவா, அவங்க இதை ஒருபோதும் செய்யக்கூடாது. கிண்டல் கேலி மனப்பான்மையுடன் இருப்பவங்க இதை நீங்க செய்தீங்க அப்படின்னா இதனால எந்த விதமான பயன்களுமே கிடையாது. சோதனை எண்ணத்துடனும் ஏதாவது நம்பிக்கை இல்லாமலும் நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இது நம்பிக்கைக்கான ஒரு பரிகாரம். முழுக்க முழுக்க பெருமாளை நம்பி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க தலையணைக்கடியில ஒரே ஒரு துளசியை மட்டும் நீங்க வைத்து தூங்குனீங்க அப்படின்னா பெருமாள் உங்களிடம் பேச ஆரம்பிப்பார். கனவுகள் வழியாக மன அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நாள்ல மாத்தாது, ஆனா உங்களுடைய உள்ளத்தை சரியான பாதைக்கு மெதுவாக உறுதியாக அழைத்து செல்லும். அப்படிப்பட்ட பரிகாரம் தான் இந்த ஒரு பரிகாரம். எனவே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தவறாம செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். எனவே தவறாம நீங்களும் இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து விடுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஒரு பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம நம்முடைய மகா பெரியவா சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.